தெலுங்கு மக்களுக்கு எப்பயுமே இன்னொருத்தவங்க இடத்த ஆட்சி பண்ணுறது பிடிக்கிறதுனா பிடிக்கும் அது வந்து ஒரு இடத்துக்கு போவாங்க அந்த இடத்துல மக்கள் கூட கலந்து இருப்பாங்க ஒரு நாள் திடீர்னு பிரிவினை பேசி எங்களுக்கு எங்கள் இடம் வேணும்னு சொல்லிட்டு மற்ற மக்கள்கிட்டையும் இவங்களும் பேசி அந்த இடத்த பிரிச்சுப்பாங்க இப்படி தான் வந்து ஆந்திரான்னு ஒரு மாநிலம் முதல்ல உருவாச்சு இப்படி தான் தெலுங்கான ஒரு மாநிலம் இப்போ சமீபத்தில் உருவாச்சு இதை பார்க்குறோம் அப்போது இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு எந்த ஒரு காரணம் இருந்தாலும் அதை அவங்க பிடிச்சிப்பாங்க இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் சங்கின்னு சொல்லி பேசுகிறோம் இல்லைங்களா வட இந்தியாவுக்கு அடுத்து இந்தியாவில் வந்துட்டு ரொம்ப அதீதமான ஒரு கடவுள் பக்தி இருக்கக்கூடிய மண் வந்துட்டு தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய மண் தான் அவங்க வந்து சமஸ்கிருதத்தை அவங்க தாய்மொழியான தெலுங்கின் தாய்மொழி அப்படின்னு நம்பக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க நீங்கள் தெலுங்கு திரைப்படங்களை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி அவங்களோட நம்பிக்கையில் எடுத்து பார்த்தீங்கனாலும் சரி அப்படியே வந்துட்டு வட இந்தியாவுக்கு அடுத்து இவங்க தான் சொல்ல முடியும் ஆனால் வட இந்தியர்களையும் வியக்கிற அளவுக்கு அதை அவங்க காட்சிப்படுத்துவாங்க அவங்க வந்து அவங்க பண்ணுறப்ப நம்ம சிரிப்போம் இவங்க பண்ணுறப்ப நம்மளே ரசிப்போம் தமிழர்களுக்கு வந்து இப்படி மிளகா அரைக்கணுன்ற அளவுக்கு அவங்க அந்த தொழில்நுட்பமாக அவங்களுக்கு செய்ய தெரியும் அதனால் அவங்க வந்து கொஞ்சம் வரலாற்று ரீதியாக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வரி கிடைச்சிச்சின்னா கூட அதை பிடிச்சிட்டு அதன் மூலமாக ஒரு குடியேற்றத்தை நிகழ்த்துறதுக்கு ரொம்ப தயாராக தான் இருக்கிறாங்க நம்ம தமிழ்நாடு வரலாறுல பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பின்னாடி அதாவது விஜயநகர பேரரசெல்லாம் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே தெலுங்கர்கள் வந்து ஓரளவுக்கு வந்து வாழ்ந்த பகுதிகளில் ஒன்று திருவண்ணாமலை இன்றைக்கி இந்த சில நாயக்கரசர்களோட பேரை பார்க்குறப்போ இவங்க பூர்வீகம் வந்து திருவண்ணாமலைன்னு ஒரு ஆந்திரான்னு வர்றது அதை காமிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா இங்கே பாருங்கள் அவங்க வந்து ஆந்திராவில் என்ன வரல அந்த நாயக்கர்லாம் திருவண்ணாமலையிலேருந்து வந்தாங்க ஆமாங்க திருவண்ணாமலைக்கு எங்கேயும் வந்தாங்க புரியுதா உங்களுக்கு அப்போ திருவண்ணாமலையில் வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு தெலுங்குகளுடைய குடியேற்றம் நடந்திருக்குது பின்னாடி வந்து விஜயநகர பேரரசு வர்றப்போ திருவண்ணாமலை பகுதியில் இருந்த தெலுங்கர்கள் வந்துட்டு நிறைய பதவிகளுக்கு போகிறப்போ அவங்க வந்து இடம் மாறி போகிறாங்க எல்லாம் நடக்குது இப்போ வந்து அது தொடர்பான செய்திகள் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு கிடைக்கிறப்போ நம்மளோட பூர்வீக இடம் அதை நம்ம எடுத்துக்கணும் நம்ம வந்துட்டு ஆந்திரா மாதிரி திருவண்ணாமலை ஆக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான நிறுவனங்களை அவங்க வாங்குறாங்க பெரும்பாலான கடைகளை அவங்க வாங்குறாங்க பெரும்பாலான நிலங்களை அவங்க வாங்குறாங்க கோவிலுக்கு போனால் கூட அவங்க மொழியை பேச சொல்கிறது இப்போ பேருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைங்கிற பெரிய எடுத்துகிட்டு அருணாச்சலம்லாம் போடுறாங்க அரசாங்க பேருந்துகளை தனியார் பேருந்துகள்லாம் போடுறாங்க அவங்க வந்து அந்த இடத்துக்கு பேர் மாற்றுறாங்க இப்போ சீனாவை வந்துட்டு இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு ஒரு இடத்துக்கு பேர் மாத்துறப்போ நம்ம ஏதோ எவ்வளோ அவமானமா சொல்கிறோம் அதை அவங்க தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு அரசு தான் அவங்க சொல்கிறாங்க இவங்க மாத்துறாங்க ரெண்டு பேரும் ஒரே எண்ணம் தான் இல்லைங்களா இங்கே வந்துட்டாங்கன்னா அப்படியே தமிழர்கள் ஆயிடுவாங்களா என்ன அவங்க கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க மாற்றி தராங்க அதான் நான் கேட்குறேன் இப்போ வந்து சீனா வந்துட்டு ஒரு படத்து பகுதியை வந்துட்டு சீன மொழிக்கு மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் மாத்திச்சுன்னா நம்ம ஏற்றுக்க முடியுமா அருணாச்சலான்னு எப்படி நீ பேர் வைக்கிற அண்ணாமலை தானே எங்களுக்கு